இதற்கு மேல் செய்வதற்கு ஒன்றுமில்லை. நிமிஷா பிரியா வழக்கில் மத்திய அரசு கைவிரித்திருக்கு. என்ன நடந்துச்சு வாங்க விரிவா பார்க்கலாம். ஏமனில் கேரளா நர்ஸ் நிமிஷா பிரியாவுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட உள்ள விவகாரத்தில் அரசு இதற்கு மேல் செய்வதற்கு ஒன்றுமில்லை என உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசின் அட்டர்னி ஜெனரல் தெரிவிச்சிருக்காங்க. கேரள கேரளா நர்ஸ் நிமிஷாவின் கழுத்துக்கு தூக்கு கயிறு நெருங்கி கொண்டிருக்கும் வேளையில் அவரை காப்பாற்ற மத்திய அரசின் தலையீட்டை கோரி உச்ச நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் இன்று ஆஜரான அட்டர்னி ஜெனரல் இவ்வாறு தெரிவிச்சிருக்காரு. மத்திய அரசின் இந்த கைவிரிப்பு நிமிஷா தண்டனை நிறைவேற்றத்தை ஏறக்குறைய உறுதி செய்வதாகவே அமைந்துள்ளது. அட்டர்னி ஜெனரல் ஆர் வெங்கடரமணி, நீதிபதி விக்ரம்நாத், சந்தீப் மேத்தா ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் கூறியது, கேரள நர்ஸ் நிமிஷா பிரியா வழக்கில் இந்திய அரசாங்கம் எவ்வளவு தூரம் செல்ல இயலுமோ அதுவரை சென்று முயன்று விட்டது. உலகின் பிற நாடுகளைப் போல் அல்ல, ஏமன் சில விஷயங்களை வெளிப்படையாக பேசி நிலைமையை இன்னும் சிக்கலானதாக மாற்ற நாங்கள் விரும்பவில்லை. தனிப்பட்ட முறையில் சில முயற்சிகளை மேற்கொண்டுள்ளோம். ஏமன் நாட்டின் நிலவரத்தை பொறுத்து பார்க்கையில் இதற்கு மேல் செய்வதற்கு ஒன்றுமில்லை என்று அட்டர்னி ஜெனரல் கூறியிருக்காரு. அட்டர்னி ஜெனரல் வாதத்தை கேட்ட நீதிபதி சந்தீப் மேக்தா இந்த சம்பவம் நடந்த விதம்தான் மிகுந்த கவலையளிக்கிறது. ஒருவேளை அந்த பெண் உயிரை இழக்க நேர்ந்தால் அது வருத்தத்திற்குரியது எனவும் கூறியிருக்காரு. அப்போது அட்டர்னி ஜெனரல் நிமிஷாவின் தாயார் ஏமனில் தான் இருக்கிறார். நிமிஷாவை காப்பாற்ற ஒரு குழுவுடன் இணைந்து செயல்பட்டும் வருகிறார். உயிரிழந்தவரின் குடும்பத்திற்கு குருதி பண நேரத்தை முடிக்க அவர்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். இப்போதைக்கு நிமிஷாவுக்கான ஒரே வாய்ப்பு உயிரிழந்தவரின் குடும்பத்தினர் அந்த பணத்தை ஏற்றுக்கொள்வது மட்டுமே என்கிறார். அப்போது நீதிபதிகள் நிமிஷா தரப்பினர் நம் அரசாங்கத்திடம் பணம் கேட்கவில்லை, அவர்களாகவே பணத்தை தயார் செய்துள்ளனர். பணத்தை வழங்குவதற்கான சமரசம் பேசுவதற்கான தொடர்பை மட்டும் ஏற்படுத்தி தருமாறு இந்திய அரசை மனுதாரர்கள் கோருகின்றனர் எனவும் கூறியிருக்காங்க. அதற்கு அட்டர்னி ஜெனரல் ஏமன் மற்ற நாடுகளை விட முற்றிலும் மாறுபட்ட களத்தை கொண்டுள்ளது. அங்குள்ள ஹவுத்திகள் தூதரக ரீதியாக அங்கீகரிக்கப்படாதவர்கள். அவர்கள் மூலம் நடைபெறும் இந்த சமரச பேச்சுவார்த்தை முழுக்க முழுக்க தனிப்பட்ட முன்னெடுப்பு மட்டுமே. அதில் மற்ற நாடுகளுடன் ஏற்படுத்துவது போல் இரு நாடுகளுக்கு இடையே என தூதரக ஒத்துழைப்பெல்லாம் ஏற்படுத்த இயலாது. அது மிகவும் சிக்கலானது. இதற்கிடையில் நிமிஷாவின் மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் சில தகவல்கள் கிடைத்திருக்கு. ஆனால் அவை முற்றிலும் உறுதிப்படுத்தப்படவில்லை. அதை எவ்வளவு தூரம் நம்புவது என்று கூட தெரியவில்லை. ஏனெனில் ஏமனில் என்ன நடக்கிறது என்பதை நாம் அரசு தரப்பிலிருந்து உறுதி செய்ய வாய்ப்பு ஏதும் இல்லை எனவும் கூறியிருக்காங்க. வாதங்களை கேட்ட நீதிமன்றம் அடுத்த விசாரணையை ஜூலை பதினெட்டு ஒத்திவைத்ததோடு அரசு வேறு வழிமுறைகளை பின்பற்ற முயற்சிக்கும்படியும் ஏதேனும் நல்ல தகவல் இருந்தால் அதை நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கும்படியும் உத்தரவிட்டிருக்காங்க. கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டத்தைச் சேர்ந்த நிமிஷா பிரியா முப்பத்தி எட்டு வயதாகுது இவங்களுக்கு. இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தனது தொழில் பங்குதாரரான ஏமன் நாட்டைச் சேர்ந்த தலோல் அப்டோ மக்தி என்பவரை கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. விசாரணையின் முடிவில் நிமிஷா பிரியாவுக்கு இரண்டாயிரத்தி இருபதில் மரண தண்டனை விதிக்கப்பட்டது. மேலும் அவரது இறுதி மேல்முறையீடு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணிலும் நிராகரிக்கப்பட்டிருக்கு. தற்போது ஏமனில்
தலைநகரான சனாவில் உள்ள சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். நிமிஷாவின் மரண தண்டனை ஜூலை பதினேழாம் தேதி நிறைவேற்றப்பட உள்ளது. அதற்கு முன்னர் செவிலியர் நிமிஷா பிரியாவின் உயிரை காப்பாற்றுவதற்காக இந்திய மதிப்பில் எட்டு புள்ளி அறுபது கோடி குருதி பணம் தருவதற்கு அவரது குடும்பத்தார் வந்திருக்காங்க. இதற்காக உருவாக்கப்பட்ட சேவ் நிமிஷா பிரியா கவுன்சில் மூலம் இத்தொகை கிரவுட் ஃபண்டிங் முறையில் திரட்டப்பட்டுள்ளது. சரியத் சட்டத்தின் கீழ் இறந்தவரின் குடும்பத்திற்கு இழப்பீடு, அதாவது குருதி பணம் அல்லது பிளட் மணி செலுத்துவதன் மூலம் குற்றவாளி மன்னிக்கப்படலாம். குருதி பணம் என்பது முஸ்லிம்களின் புனித நூலான குரானிலும் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் கொலை வழக்குகளுக்கு நூறு ஒட்டகங்கள் போன்ற இழப்பீடுகளை வழங்கலாம் என்றும் இஸ்லாமியர்களின் இறை தூதர் முகமது நபியால் விளக்கப்பட்டிருக்கு என்றும் முஸ்லிம் அறிஞர்கள் தெரிவிச்சிருக்காங்க. குருதி பணம் என்ற ஒற்றை வாய்ப்பில் நிமிஷாவின் உயிர் ஊசலாடி கொண்டிருக்கும் சூழல்ல நிமிஷா வழக்கு இந்திய மக்களால் கூர்ந்து கவனிக்கப்பட்டும் வருகிறது. மேலும் நிமிஷா பிரியாவின் சார்பில் வழங்கப்படும் அந்த பிளட் மணி என்ற பணத்தை கொலையானவரின் குடும்பத்தார் அந்த பணத்தை பெற்றுக் கொண்டால் நிமிஷா பிரியா பாத்தீங்கன்னா மரண தண்டனையிலிருந்து மன்னிக்கலாம் அல்லது தண்டனை குறைக்கலாம் என்ற சூழ்நிலையும் இப்ப இருக்கு. சோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.